உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆட்டு தொடக்கறி குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். தொடக்கறி கிரேவி, நல்லா ஒரு திக்கு கிரேவி, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தொடக்கறியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஆட்டோட தொடப்பகுதியில் தான் நிறைய சதை இருக்கும். உங்களுக்கு எலும்பு ரொம்ப இருக்காது. சதை வந்து போன்லெஸ்ஸாக நம்மளுக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் நான் 1 கிலோ வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ மட்டனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குக்கரில் போட்டுடலாம். இது ஃபுல்லாகவே அப்படி குக்கரில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மட்டன் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா தான் நமக்கு கிரேவி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கிரேவிக்கு தனியாக உப்பு போடுவோம். அதனால் இப்போ மட்டனுக்கு தேவையான உப்பை மட்டும் போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கிரேவி வைக்கும்போதும் போடுவோம், வேகும்போது போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகும், மட்டன் சாஃப்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு 10 விசில் வச்சு எடுக்க போகிறேன் நான். இது வந்து நடுத்தரமான ஆடு, அதனால் நான் 10 விசில் வச்சாலே வெந்து போயிடும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சா வேகும் அப்படின்றத நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். சில பேருக்கு வந்து 3 விசில்லே வெந்துடும், எங்கள் குக்கரில் 4 விசிலில் வெந்துரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்து வேக வச்சுக்கோங்க. என்னோடய குக்கரில் 10 விசில் வந்தால் தான் இது வேகும். கொஞ்சம் இளம் ஆடாக இருக்கிறதால 10 விசில்லே இது வெந்து போயிடும். இது கூடவே ஒரு 6 பச்சை மிளகா போடுறேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும், அதனால் போட்டுக்கிறேன். இது ரெண்டாக கீரைலாம் தேவையில்லை, அது வேகும்போதே அது வெந்து போயிடும். அது குக்கரில் போடுறதால அது அப்படியே மசிஞ்ச மாதிரி வெந்து போயிடும். மட்டன் வந்து டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை கொஞ்சமாக இது கூட போட்டுக்கலாம். இப்போ மட்டன் வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ குக்கரை மூடிட்டு 10 விசில் வச்சு எடுக்க போகிறேன். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சா வேகும் அப்படின்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா கறி பிரிஞ்சு தனித்தனியாக போயிடும், பார்த்து எடுத்துக்கணும். மட்டன் 10 விசில் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கரெக்டான பக்குவத்துக்கு வெந்திருக்கு. இதுக்கு மேலே வெந்துச்சுன்னா பிரிஞ்சு போயிடும். இது தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ மட்டன் கிரேவியை நம்ம ரெடி பண்ணிடலாம். மட்டன் கிரேவி இன்றைக்கி வந்து இரும்பு வானலில் தான் செய்ய போகிறேன். இரும்பு வானலில் நம்ம எண்ணெய் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இரும்பு சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். வானல் சூடாயிருச்சு. நல்லா ஒரு 1.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி செஞ்சால் தான் மட்டன் வந்து நல்லாயிருக்கும். தளதளன்னு எண்ணெயில் இருக்கிறதா தான் டேஸ்ட் கரெக்டாக வரும். எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை ஒரு 4 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 ஏலக்காய், ஒரு 5லேருந்து 6 கிராம்பு இருக்கும். சின்னதாக இருக்கிறதால கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் அது மாதிரி தான், ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும், அதனால் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. பச்சை மிளகா போடும்போது நல்லா டேஸ்ட்டு வாசனையாகவும் இருக்கும். எல்லாமே ஒன்றாவே போட்டுருங்க. இதில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிரேவின்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டால் தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா சாதாரண குழம்பு வைக்குவோம் பார்த்தீங்களா, மட்டன் குழம்பு, அது மாதிரி ஆகிடும். எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போடணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் கூட சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு 5 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கிறேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, அப்போ தான் கிரேவியும் நிறைய கிடைக்கும், நல்ல டேஸ்ட் கிடைக்கும், நல்ல கலராகவும் இருக்கும். கிரேவி நல்லா ரெட் கலர் வரும், பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நான் 2 ஸ்பூன் போடுறேன். வேக வைக்கும்போது நம்ம ஒரு கொஞ்சம் போட்டோம், அது இல்லாமல் இதில் போட்டுக்கலாம். ஏன்னா 1 கிலோ மட்டன், அதனால் கொஞ்சம் தாங்கும். இது கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மட்டன் வாங்கினீங்கன்னா எல்லாமே குறைச்சிக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ குழம்பு மிளகா பொடி தான் போடுறேன் நான். இந்த கிரேவிக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா தனி மிளகாத்தூள் தனியாக போடணும். அப்புறம் மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் தனித்தனியாக போடணும். இது எதுவுமே தேவையில்லை. குழம்பு மிளகா பொடி போட்டிங்கன்னா எல்லாமே இதுலேயே இருக்கும். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன், ஒரு 3.5 ஸ்பூன் போடுறேன். காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம மீதியை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு காரம் கம்மியாகவே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். மட்டன் வேக வைக்கிறப்பையும் போட்டிருக்கோம், வெங்காயம் வதங்கிறதுக்கும் போட்டுக்கலாம். அதனால் நான் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். அது மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி. இரும்பு வானலில் செய்கிறதால கொஞ்சம் பார்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். டக்குன்னு அடி பிடிக்கும். இது பக்கத்தில் இருந்து நல்லா கிளறிக்கணும். இரும்பு வானலில் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மட்டன் வந்து நல்லா கலர் கிடைக்கும், நல்லா மெரூனாக இருக்கும். சாதா பாத்திரத்தில் செய்யும்போது எல்லோவாக இருக்கும். இரும்பில் செய்யும்போது கலரே நல்லா திக்கு கலராக கிடைக்கும், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அடுத்தது மட்டன் மசாலா பவுடர் எடுத்திருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கனாக இருந்தால் சிக்கன் மசாலா போடுவோம் இல்லைங்களா, இது மட்டன்றதால மட்டன் மசாலா ஒரு 5 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன் நான். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குவாங்க. இதில் காரம் இருக்கும், அதனால் மிளகாத்தூள் போடுறோம், கூடவே மட்டன் மசாலாவும் போடுறோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போட்டுக்கோங்க. பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கலாம். கரம் மசாலா பவுடர்லாம் தேவையில்லை, மட்டன் மசாலாவிலேயே எல்லாமே இருக்கும். தனியாக நம்ம எதுவுமே போட தேவையில்லை. நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச மட்டனை இதில் எடுத்து போட்டுருவோம். வேக வச்ச மட்டனை அந்த தண்ணியோடையே ஊற்றிடுவோம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இரும்பு வந்து அடி பிடிச்சிரும்.
மட்டன்லாம் வெந்துருச்சு. கிரேவி மட்டும் கெட்டியாகணும். இப்போ தேங்காய் மட்டும் அதுக்கு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா கிரேவி வந்து கெட்டியாயிட்டு. இப்போ கிரேவிக்குள்ளே தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 20 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், போட்டிங்கன்னா க்ரீமியாக இருக்கும். மட்டன் கறி வந்து ரொம்ப க்ரீமியாக நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்னா போட்டுக்கோங்க. தேங்காய் மட்டும் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே நான் அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வர போகிறேன். அடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். தேங்காவும் முந்திரி பருப்பும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை லாஸ்ட்டில் போட்டுருவோம். தேங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. அரை மூடி போட்டிருக்கேன். கொஞ்சம் குறவாக போடணும் அப்படின்னு நினச்சா கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தேங்காய் போடாத கிரேவி வந்து அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. தேங்காய் போடும்போது தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். ஒரு ஸ்வீட்னஸ் வரும். இல்லைனாக்கா காரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். லிட்டு போட்டு மூடிடுவோம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் தான் ரெடி ஆகிடும். இது கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். போட்டுட்டு கொத்தமல்லி புதினா தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டான கிரேவி, ஆட்டு தொடக்கிற கறி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சு காமிக்கிறேன். காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா எண்ணெய்லாம் மிதங்கி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே ஒரு கப்பில் எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்தீங்கன்னா ஊற்றுன எண்ணெய்லாம் மேலே மிதந்து வந்துடும், தெளிஞ்சு வந்துடும். பார்க்கவே நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு தொடக்கறி கிரேவி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.